ராகுலுக்கே தண்ணி காட்டி நூறு நாள் வேலையை காலி செய்து காந்தி பேரிலேயே காங்கிரஸை முடக்கிய பாஜக. வா பலே பாஜக. மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பட்ஜெட்டில் கிராமப்புற மக்களுக்காக ஒரு சிறு முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. ஆனால் கிராமப்புற மக்களுக்கான அறிவிப்பாக மட்டும் இதனை பார்க்க முடியல. காரணம் என்னென்னா, காங்கிரஸுக்கு பாஜக வைத்திருக்கும் செக் என்று இது தெரியுது. ஏன் தெரியுமா? சுருக்கமாக இங்கே பார்க்கலாம் வாங்க. கடந்த இரண்டு இருபது வருஷங்களாக கிராமங்களில் வசிக்க ஏழை மக்களுக்கு வாழ்வாதாரமாக இருந்து வந்த நூறு நாள் வேலை உறுதி திட்டம் இப்போது அதிகாரப்பூர்வமாக நிறுத்தப்பட்டிருக்கு. அதற்கு பதிலாக மகாத்மா காந்தி கிராம ஸ்வராஜ் என்ற புதிய திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. பாஜக Master Stroke இந்த மாற்றத்துக்கான முக்கிய நோக்கம் என்னென்னா, கிராமத்துக்கு மக்களின் உழைப்பை வெறும் கடினமான வேலைகளோடு நிறுத்திவிடக்கூடாது என்பதாகும். அதாவது இதுவரை நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் குளம் வெட்டுவது, காடு திருத்துவது, குழி தோண்டுவது போன்ற வேலைகளே அதிகமாக செய்யப்பட்டு வந்தது. ஆனால் இந்த புதிய திட்டத்தில் மக்களுக்கு என்னென்ன வேலை பிடித்திருக்கிறதோ அதை அவர்கள் பாரம்பரியமாக செய்து வரும் கைத்தொழில்களுக்கும் அரசு முக்கியத்துவம் கொடுக்குது. நூறு நாள் வேலை திட்டம் அதனால்தான் மண்பாண்டம் செய்வது, கைத்தறி நெசவு செய்வது அல்லது கைவினைப் பொருட்கள் தயாரிப்பது போன்ற தொழில்களை ஊக்கப்படுத்த மத்திய அரசு முடிவு செய்திருக்கு. வெறும் கூலி மட்டும் வாங்கும் தொழிலாளியாக இல்லாமல் ஒவ்வொருவரையும் சிறு சிறு தொழிலதிபராக மாற்றுவதுதான் இந்த திட்டத்தினுடைய பெரிய இலக்கு என்கிறது பாஜக அரசு. இந்த திட்டத்தால் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரம், வாழ்க்கை தரமும் நிச்சயம் உயரும் என்றாலும் இதற்குள்ளே ஒரு அரசியல் இருக்கவே தான் செய்யுது. ராகுல் காந்தி எதிர்ப்பு ஏனென்றால் இந்த திட்டத்தின் பெயர் மாற்றத்திற்கு பின்னால் ஒரு பெரிய விவாதமே தேசிய அரசியலில் வெடித்தது. ஆரம்பத்தில் விக்சித் பாரத் என்ற பெயரில் இது அறிமுகமான போது காந்தியின் பெயர் நீக்கப்பட்டதற்கு பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. ராகுல் காந்தி, சோனியா காந்தி முதல் திமுகவின் கூட்டணி கட்சிகள் வரை கொந்தளித்து போய்விட்டார்கள். விவசாயிகள் கூட ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். ஆனால் இதற்கெல்லாம் சேர்த்து பாஜக இப்போது மீண்டும் காந்தியின் பெயரிலேயே கிராம ஸ்வராஜ் என்ற பெயர் வைத்திருக்கிறது. பெயரில் பழைய ஈர்ப்பு இருந்தாலும் இது முற்றிலும் ஒரு நவீன திட்டமாகும். இதன் மூலம் கிராமங்களில் உற்பத்தியாகும் பொருட்களை உலக நாடுகளின் சந்தைகளுக்கு கொண்டு செல்ல பாஜக அரசு திட்டமிட்டு இருக்கிறது. இதனால் கிராமப்புற இளைஞருக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காந்தி பெயரில் திட்டம் கிராமப்புற நெசவாளர்கள் மற்றும் கைவினைஞர்களுக்கான தேவையான நவீன பயிற்சிகளை வழங்குவதோடு அவர்களின் தயாரிப்புகளை உலக சந்தைகளில் சந்தைப்படுத்தவும் இந்த திட்டம் வழிவகை செய்கிறது.
அத்துடன் இந்த அறிவிப்பின் மூலம் காந்தியின் பெயரை அரசு புறக்கணிக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்தியதோடு எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்களுக்கும் மத்திய அரசு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. ஆனால் இதை காங்கிரஸ் எப்படி அணுகப் போகிறது என்று தெரியவில்லை. பெயர் மாற்றத்தை தங்கள் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாக காங்கிரஸ் முன்னிறுத்தலாம், அல்லது பெயர் மாற்றத்தால் மட்டும் காந்தியின் கொள்கைகளை நிலைநாட்டி விட முடியாது என்று பாஜகவை விமர்சிக்கலாம். மகாத்மா காந்தி பெயர் எனினும் மத்திய பட்ஜெட்டில் இன்று மக்கா மகாத்மா காந்தி பெயரில் அறிவிக்கப்பட்டுள்ள இப்புதிய திட்டம் அரசியல் வட்டாரத்திலும் பொருளாதார தளத்திலும் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது தான் சொல்லணும். அதாவது இந்த திட்டத்தில் ஒரு நடைமுறை சிக்கல் இருப்பதாக ஒரு தரப்பினர் கவலைப்படுகிறார்கள். அது என்ன தெரியுமா? நூறு நாள் வேலை திட்டத்தையே முழுமையாக நம்பியிருந்த எந்த ஒரு தனிப்பட்ட கைத்தொழிலும் தெரியாத ஏழை எளிய மக்களின் நிலை என்னவாகும் என்பதுதான் அந்த கேள்வி. ஒருவேளை கூலி வேலை மட்டும் செய்ய தெரிந்த சாமானியர்களுக்கு இந்த புதிய முறை வேலை கிடைப்பதில் சிரமம் இருக்குமோ என்ற சந்தேகமும் கிளம்புகிறது. ஆக பழைய முறை மாறி புதிய தொழில் முறை வருவது நல்ல விஷயம்தான். ஆனால் இது கடைக்கோடி மக்களின் வறுமையை உண்மையிலே போக்கிவிடுமா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். பாஜக ஆட்டம் தொடர்கிறது.